காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே சில நாட்கள் சில காலங்களுக்கு முன்பாக சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கை விளக்க மாநாடு என்கிற பெயரிலே ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. அதனுடைய விஷம் விஷமமான கருத்துக்களை நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இது மார்க்கம் சார்ந்தது, இது கொள்கை சார்ந்தது. அங்கே ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. என்ன கேள்வி என்றால், இறை நேசர்களின் மண்ணறைக்கு சென்று, இந்த கேள்வியை நல்லா கவனிங்க, இறை நேசர்களின் மண்ணறைக்கு சென்று ஜியாரத்து செய்யலாமா? தர்காக்கு போய் ஜியாரத்து செய்யலாமா? இந்த கேள்விக்கு மரியாதைக்குரிய ஜலாலுத்தீன் அன்வாரி ஹலரத் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும், பதில் சொல்லுவார்கள் என்று திருச்சியிலே நடைபெற்ற சுன்னத் வல் ஜமாஅத்து கொள்கை விளக்க மாநாடு என்கிற பெயரிலேயே இப்படி ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? சுன்னத் வல் ஜமாஅத்து கொள்கை விளக்க மாநாடு என்கிற பெயரிலே நடக்கின்றது, ஒழுங்கான பதில் வரும் என்று மக்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் வந்த பதில் என்ன தெரியுமா? கேள்வியை மீண்டும் சொல்கிறேன். இறை நேசர்களின் மண்ணறைக்கு சென்று ஜியாரத்து செய்யலாமா? அதை கூடுதல் விளக்கம் வேற. தர்காக்கு போய் ஜியாரத்து செய்யலாமா? அப்படின்னா தானே புரியும். சரி, கேள்விக்கு பதில் என்ன வருகிறது? அவுலியாக்கள் இறை நேசர்களை சந்திப்பது கூடுமா கூடாதா, அங்கு செல்லலாமா செல்லக்கூடாதா என்று கேள்வி வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக நாம் சற்று சிந்திக்க வேண்டும். சரி, சிந்திச்சு என்ன சொன்னாங்க பதில்ல? ஒரு ஹதீஸ சொல்றாங்க. அவர் சொன்ன அதே வாசகத்தை அப்படியே நான் சொல்றேன். லஅனல்லாஹு ஜுவாராத்தில் குபூர். அவர் சொன்ன அதே வாசகத்தை அப்படியே சொல்றேன். அல்லாஹு தாலா கபூர்களை ஜியாரத்து செய்யக்கூடிய பெண்களை சபித்துள்ளான். இது திருமிதியிலே பாகம் ஒன்னு பக்கம் இருநூத்தி மூணிலே வருகிறது அப்படின்னு அவர் சொல்றார். சொல்லிட்டு பெண்களுக்கு அனுமதி கிடையாது கபூர் ஜியாரத்து செய்வதற்கு, குறிப்பா இறை நேசர்களின் கபூர் ஜியாரத்து செய்வதற்கு பெண்களுக்கு அனுமதி கிடையாது. காரணம் என்னவென்றால் பெண்களின் உள்ளம் இலகிய உள்ளம், அவங்க கதறிடுவாங்க, பதஷ்டம் அடைஞ்சிருவாங்க, சட்டையை கிழிச்சுக்குவாங்க. எத்தனை பேர் இறைநேசர் கபூர்ல வந்து சட்டையை கிழிச்சாங்க நமக்கு தெரியல. நம்மளும் ஜியாரத்துக்கு போறோம், பாக்குறோம், யாரு இறைநேசர் கபூர்ல போய் சட்டையை கிழிச்ச மாதிரி தெரியல. இவங்க என்ன சொல்றாங்க, காரணம் சொல்றாங்க, சட்டையை கிழித்துக் கொள்வார்கள், கதறுவார்கள், அது அவ்வளவு தேவையில்லை. ஜியாரத்து செய்யலாமா? செய்யக்கூடாது. வீட்டுல உட்கார்ந்து ஈசால் சவாப் செய்யுங்க, வீட்டுல உட்கார்ந்து ஈசால் சவாப் செய்யுங்க. சரி, இதெல்லாம் எந்த பேர்ல நடக்குது? இது எந்த பேர்ல நடக்குது? சுன்னத் வல் ஜமாஅத்து கொள்கை விளக்க மாநாடு என்கிற பெயர்ல. கேள்வி என்ன? வலிமார்களின் கபருக்கு ஜியாரத்துக்கு போகலாமாண்டு. அந்த கேள்விக்கு பதில் சொல்கின்ற பொழுது அல்லாஹ் வந்து கபூர் செய்ய கபூரை ஜியாரத்து செய்யக்கூடிய பெண்களை சபிச்சிட்டா அதனால போக கூடாது, நீங்க ஜியாரத்துக்கு போயிடாதீங்க, வீட்டுல உட்கார்ந்து ஈசால் சவாப் செய்யுங்க.
இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் கண்ணோட்டத்திலே இன்னும் சொல்ல போனால் இந்த பதிலை சொல்லக்கூடியவர்கள், இந்த கேள்வியை கேட்டவர்கள் ஹனஃபி மதுஹபை சார்ந்தவர்கள் அடிப்படையில் ஹனஃபி மதுஹப் அறிஞர்கள் நூல்களில் என்ன எழுதி வைத்தார்கள் என்பது உட்பட இங்க நீங்கள் எல்லோரும் தெரிந்து வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. ஏன்னா ஒரு ஹனஃபி ஆலிம் சொல்லிட்டார் என்பதற்காக வேண்டி ஹனஃபி இமாமுடைய கொள்கை அதுதான், ஹனஃபி நூல்கள் அப்படிதான் எழுதப்பட்டிருக்குன்னு தப்பா மக்கள் புரிஞ்சிடக்கூடாதே. அதனால ஹனஃபி இமாம்கள் அறிஞர்கள் என்ன சொன்னார்கள் என்பது உட்பட நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, ஜியாரத் விஷயமா என்ன சொல்றாங்க? ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூரி ஃபஸூருஹா, நான் ஆரம்பத்துல உங்களை கபூர் ஜியாரத்து செய்வதை தடுத்திருந்தேன், ஆனா இனிமே நீங்க போய் ஜியாரத்து செய்யுங்கள். இது சொன்னது யாரு? மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிமிலே தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நன்கு கவனியுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜியாரத்துக்கு ஆரம்பத்துக்கு தான் போக தடுத்தேன், இனிமே தடுக்கல, நீங்க போய் ஜியாரத்து செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? சரி, இந்த ஆலிம் சார் என்ன பதில் சொல்றாரு? ஜியாரத்துக்கு போயிடாதீங்க, வீட்டுல உட்கார்ந்து ஈசால் சவாப் செய்யுங்க. ஜியாரத்துக்கு போயிடாதீங்க, நீங்க வீட்டுல உட்கார்ந்து ஈசால சவாப்பு செய்யுங்க. இது எப்படி ஏத்துக்க முடியும்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்துக்கு போங்கங்கறாங்க. சரி, இப்ப இந்த நான் சொன்ன இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் சொன்ன இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்க இந்த ஹதீஸிற்கு ஹனஃபி மதுஹபுல மாபெரும் அறிஞர் இமாம் பத்ருத்தீன் அல் ஐனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சஹீஹ் புகாரியினுடைய விரிவுரையாளர், உம்தத்துல் காரி என்கிற நூலை எழுதியவர் இமாம் பத்ருத்தீன் ஐனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸுக்கு விளக்கம் தருகிற பொழுது, என்ன ஹதீஸுக்கு? நான் ஆரம்பத்தில் தடுத்திருந்தேன், இனிமேல் நீங்க கபூருக்கு போய் ஜியாரத்து செய்யுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, இந்த ஹதீஸுக்கு பத்ருத்தீன் ஐனி ரஹ்மத்துல்லாஹ் ஹனஃபி மதுஹபின் மாபெரும் அறிஞர் அவர் விளக்கம் தருகிறார். என்ன விளக்கம் தருகிறார் அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் ஜியாரத்து செய்வதை தடுத்தாங்க. தடுத்தாங்களா? கானன் நஹியு அன் ஜியாரத்திஹா நஹியு உமூம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத் செய்வதை தடுக்கிறது தடுத்தது பொதுவான தடை. அதாவது என்ன? ஆண்களுக்கும் தடை, பெண்களுக்கும் தடை, பொதுவான தடை. அதே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பு ஜியாரத் செய்யுங்கன்னு அனுமதி கொடுக்குறாங்க பாருங்க. அந்த அனுமதியும் பொதுவான அனுமதி. பொதுவான அனுமதினா என்ன? ஆணுக்கும் அனுமதி, பெண்ணுக்கும் அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி முடிக்கிறாரு? எனவே ஃபஜாயிசுன் லிர்ரிஜாலி வன் நிசாஇ ஜியாரத்துல் குபூர். எனவே ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கபூர்களை ஜியாரத்து செய்வது கூடும். இது யாரு சொல்றா? ஹனஃபி மதுஹபை சார்ந்த மாபெரும் அறிஞர் பத்ருத்தீன் ஐனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உம்தத்துல் காரியிலே பதிவு செய்கின்றார்.
ஹனஃபி மதுஹப் அறிஞர் தானே, அவர் என்ன சொல்றாரு? ஆண்களுக்கு ஜியாரத்து உண்டுங்க, பெண்களுக்கு ஜியாரத்து உண்டுங்கன்னு சொல்றாரு. அதே ஹனஃபி மதுஹபை சார்ந்த மாபெரும் அறிஞர் முல்லா முல்லா அலி காரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு ஹதீஸுக்கு விளக்கம் தருகிறார்கள். என்ன ஹதீஸ்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குந்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், நான் ஆரம்பத்துல கபூர் ஜியாரத்தை தடுத்தேன். ஃபஸூரு அல் குபூர், நீங்க கபூர்களை ஜியாரத்து செய்யுங்கள். ஃபஇன்னஹா துஸஹிது ஃபித் துன்யா, ஏனென்றால் அது உங்களுக்கு உலகத்திலே பற்றற்ற தன்மை ஏற்படுத்தும், உலக ஆசையை போக்கிரும். துதக்கிரு அல் ஆஹிரா, அது மறுமையை நினைவூட்டும். எனவே நீங்க கபூருக்கு ஜியாரத்துக்கு போங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ், இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸுக்கு முல்லா அலிகார் ரஹமத்துல்லாஹ் யார் இவரு? ஹனஃபி மதுஹபை சார்ந்த அறிஞர். அவர் என்ன விளக்கம் தராரு? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபூர் ஜியாரத்துக்கு போங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அதற்கு என்ன காரணம் சொல்றாங்க? அது உங்களுக்கு உலகத்தில் பற்றற்ற தன்மை ஏற்படுத்தும், ஒண்ணு. ரெண்டாவது மறுமையை நினைவூட்டும், ரெண்டு. அடுத்து அவர் அடுக்கிறாரு, இன்னொரு ஹதீஸ் அடுக்கிறார், ஹாக்கிம்ல வரக்கூடிய ஹதீஸ். ஃபைன்னஹா துரிக்குல் கல்ப, ஏன்னா அது கல்பை இலகு இலகு இலகிய மனமாக ஆக்கிவிடும். ஏன்னா கல் மனசா மனசா வாழ்றான், கபர் போய் ஜியாரத் செஞ்சா மனசு இலகும், அவன் நல்லவனா மாறுவான். எனவே கல்வி அதை இலகுபடுத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு அறிவிப்புல துதக்கிருக்குமல் மௌத்த, கபர் ஜியாரத்து உங்களுக்கு மரணத்தை நினைவூட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை ஃபுல்லா யார் அடுக்கிறா? ஹனஃபி மதுஹபை சார்ந்த முல்லா அலிகார் ரஹ்மத்துல்லாஹ் தான். அடுத்து அவர் சொல்றாரு, இன்னொரு ஹதீஸ சொல்றாரு, ஃபஇன்னலக்கும் ஃபஇன்னலக்கும் ஃபீஹா இப்ரத்தன், ஏன்னா கபர் ஜியாரத்தை நீங்க செஞ்சா அது உங்களுக்கு பல படிப்பினை கிடைக்கும், நல்ல படிப்பினை கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. காரணத்தை பாருங்க, மறுமை நினைவூட்டும், உலக பற்றற்ற தன்மை ஏற்படுத்தும், மரணத்தை நினைவூட்டும், உங்களுடைய கல்வை அது இலகு இலகுபடுத்தும், அதே போன்று என்ன படிப்பினை கிடைக்கும். இந்த காரணம் ஃபுல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? கபர் ஜியாரத் செய்ய தானே சொன்னாங்க. சொல்லிட்டு சொல்றாரு, ஃபஹாதிஹில் அஹாதீசு பி தஅலீலாத்திஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த காரணத்தோடு சொன்ன அத்தனை ஹதீஸ்களுமே ததுல்லு அலா அன்னன் நிசா கர்ரிஜால், பெண்களும் ஆண்களை போலத்தான். ஃபி ஹுக்குமி ஜியாரத், ஜியாரத்துடைய சட்டம் விஷயத்துல பெண்களும் ஆண்களை போலத்தான். அவங்களுக்கும் இது வேணுமா இல்லையா? மறுமை நினைவூட்டணுமா இல்லையா? மௌத்த நினைவூட்டணுமா இல்லையா? கல்வை இலகுபடுத்தணுமா இல்லையா? படிப்பினை கிடைக்கணுமா இல்லையா? எப்படி ஆண்களுக்கு கிடைக்க வேண்டுமோ அதே போன்று பெண்களுக்கும் கிடைக்கத்தானே செய்ய வேண்டும். இதை சொல்றது யாரு? முல்லா அலிகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி. நான் ஏன் இதை குறிப்பிடுறேன்? வெறும் ஹனஃபி மதுஹப் அறிஞர்களை மட்டும் நான் ஏன் குறிப்பிடுறேன்னு சொன்னா, கடந்த முறை திருச்சியில் நடைபெற்ற அந்த மாநாட்டிலே கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே தொகுத்து சொல்பவரும் பதில் சொல்பவரும் ஹனஃபி மதுஹப் அறிஞர்கள். அப்ப ஹனஃபி மதுஹப் நூல்ல என்ன இருக்குது? நான் வெறும் மதுஹப் மட்டும் பேசல, ஹதீஸ் சொல்லிட்டு தான் சொல்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத் செய்ய சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் செய்ய சொன்னாங்கன்னா அது ஆண்களுக்கும் சட்டம், பெண்களுக்கும் சட்டம். அது ஆண்களுக்கும் தான் பெண்களுக்கும் தான், இரண்டு பேருக்கும் ஜியாரத்து உண்டு என்பதை ஹனஃபி மதுஹபை சார்ந்த மாபெரும் அறிஞர்கள் எல்லாம் சொல்லி இருக்க, திருச்சி மாநாட்டில் என்ன பேசப்படுகிறது? பெண்களுக்கு ஜியாரத்து கிடையாது, ஹராம்.
அவங்க வீட்டுல உட்கார்ந்து ஈசாலு சவாப் செஞ்சா போதும். நான் இப்போ ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், பதிவு செஞ்சிடறேன். என்ன பொதுவாக ஒன்று விளங்கிக்கங்க, பெண்களுக்கு ஜியாரத்து கூடும் என்று நாம் சொல்கிறோம். ஹராமோடு போய் ஜியாரத்து செய்ய நம்ம சொல்லலை, அதையும் மனசுல பதிச்சுக்கங்க. பெண்கள் ஹராமான வழியில் போய் ஜியாரத்து செய்யணும் நம்ம சொல்லல. பூ வச்சுட்டு போலாமா? நறுமணம் பூசிட்டு போலாமா? புர்கா இல்லாம போகலாமா? முகத்தை திறந்துட்டு போகலாமா? அங்க போய் களத்து மலத்து இருக்கலாமா? ஆணும் பெண்ணும் உரசிட்டு நிக்கலாமா? ஒன்று ஒன்று ஒட்டிட்டு நிக்கலாமா? மார்க்கத்துல எது தடையோ அதை தடைன்னு சொல்லுவோம். மார்க்கத்துல எது தடையோ அது தடைன்னு சொல்லுவோம். இந்த தடை இல்லாமல் இந்த தடை இல்லாமல் எதுவெல்லாம் மார்க்கம் ஹராம் என்று சொல்கிறதோ, பெண்களுக்கான ஒழுக்கம் என்று சொல்கிறதோ, அந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில் பெண்களுக்கு ஜியாரத்து கியாமத் வரைக்கும் உண்டு, கியாமத் வரைக்கும் உண்டு. அதை எப்படி தடுக்க முடியும்? அது எப்படி ஒட்டுமொத்தமா நீங்க பெண்கள் எல்லாத்துக்கும் ஹராம்னு சொல்ல முடியும்? ஒட்டுமொத்தமா எப்படி தடை செய்ய முடியும் கேட்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி சொல்லி இருக்க. நான் இன்னொரு செய்தியும் சொல்றேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அப்துல்லா இப்னு அபி முலைக்கா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு சமயம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கபூர்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க, கபருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப நான் போய் கேட்கிறேன், அவங்க மாணவர் அப்துல்லா இப்னு அபி முலைக்கா ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, நான் போய் கேட்கிறேன், யா உம்மல் மூமினின் மின் ஐன அக்பல்தி, மூமின்களின் அன்னை அவர்களே நீங்க எங்க இருந்து வரீங்க? அப்ப அவங்க சொல்றாங்க, மின் கபூரி அஹி அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்கர், என் சகோதரர் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கபூர்ல இருந்து வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னாங்க. அப்ப அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹ் கேக்குறாங்க, நான் ஆயிஷா நாயிட்ட கேக்குறேன், அலைஸ கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அன் ஜியாரத்தில் குபூர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபூர் ஜியாரத்தை தடுக்கவில்லையா? நீங்க ஜியாரத் செஞ்சுட்டு வரீங்களே. அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹ் கேக்குறாங்க. ஆயிஷா நாயகி எப்படி பதில் சொல்லுவாங்க ரலியல்லாஹு அன்ஹா? அவங்க எவ்வளவு ஒரு மாமேதை. உடனே அவங்க பதில் சொல்றாங்க, நஅம், நபி தடுத்தாங்க தான், யார் இல்லைன்னு சொன்னா. கான கது நஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஆரம்பத்துல தடுக்க தான் செஞ்சாங்க. சும்மா அமர பி ஜியாரத்திஹா, எந்த நபி தடுத்தார்களோ அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஜியாரத்தையும் ஏவினார்கள், உத்தரவிட்டார்கள். எனவே நான் ஜியாரத் செஞ்சுட்டு வரேன். எவ்வளவு தெளிவா வரும். குந்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூரி ஃபஸூருஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? நான் ஆரம்பத்தில் தடுத்தேன், இனிமே நீங்கள் ஜியாரத்தை செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? அது யாருக்கும் தான், ஆணுக்கும் தான் பெண்ணுக்கும் தான். எனவே தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார்கள், ஆரம்பத்தில் தடுத்தார்கள், பிறகு உத்தரவிட்டார்கள் சொல்றாங்க. அதனால நான் போய் ஜியாரத் செஞ்சுட்டு வரேன். நான் சொல்ற இந்த ஹதீஸ் ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பெண்கள் ஜியாரத் உண்டா இல்லையா? பெண்களுக்கு ஜியாரத் தெளிவாக இருக்கின்றதே. இன்னொரு விஷயம் சொல்லவா? இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. என்ன கேள்வி? அபூபக்கர் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க தான் சொல்றாங்க, சமிஅத்து அபா அப்துல்லா, அதாவது அஹ்மத் இப்னு ஹம்பல், யுஸ்அலு அனில் மர்அத்தி தஸூருல் கப்ர. அபு அப்துல்லா அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே பெண்கள் கபரை ஜியாரத்து செய்யலாமான்னு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அப்ப நான் பக்கத்துல உட்கார்ந்து காது கொடுத்து அதை கேட்கத்தான் செஞ்சேன். அப்பொழுது அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதில் சொன்னாங்க, அர்ஜு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் யகூன பிஹி பாசுன். இன்ஷா அல்லாஹ் பெண்கள் கபூர் ஜியாரத்து செய்யறது என்ன என்ன குற்றமும் இல்லையே, அதுல என்ன குற்றம் இருக்குது? ஒரு குற்றமும் கிடையாது. யார் பதில் சொல்றா? அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ். எங்க மாபெரும் மேதைகள்லாம் ஃபத்வா கொடுத்துட்டாங்க. மாபெரும் மேதைகள் எல்லாம் ஹதீஸ்களை ஆராய்ந்து ஃபத்வா கொடுத்துட்டாங்க. அப்ப அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க உடனே சொன்னாங்க, பெண்கள் கபூர் ஜியாரத் செய்யறதுல எந்த குற்றமும் இல்லை. ஏன் தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஜாரத்து கபர் அஹீஹா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய சகோதரன் கபரை போய் ஜியாரத்து செஞ்சாங்களே, அது எப்படி கூடாதுன்னு சொல்ல முடியும்? சொல்லிட்டு இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர்களை ஜியாரத்து செய்யக்கூடிய பெண்களை நபி தடு சபித்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இது யாரே சொல்றா? இப்னு யாரு? அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரை ஜியாரத்து செய்யக்கூடிய பெண்களை சபித்ததாக ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அதுல அபூ சாலிஹ் என்பவர் இடம் பெறுகிறார். மாதா, அவர் என்ன பெரிய ஆளு? யார் கேக்குறா? அஹ்மது இப்னு ஹம்பலுங்க. அவர் என்ன அவர் என்ன இதை சொல்றது? என்னன்னா, அபூபக்கர் ரஹ்மத்துல்லாஹ் அவர் மாணவர் சொல்றாரு, அபு அஹ்மது இப்னு ஹம்பல் மாதா, அது என்ன அபூ சாலிஹ் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அந்த வார்த்தையின் மூலமா அபூ சாலிஹ் என்கிற அறிவிப்பாளர் அவர் பலவீனப்படுத்துகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் இடம்பெற்ற அபூ சாலிஹ் என்பவர் பலவீனமானவர். உண்மையும் அதுதான். யதார்த்தமா நீங்க ஹதீஸ் எடுத்து பாத்தீங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ், கபரை ஜியாரத்து செய்யக்கூடிய பெண்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் என்று வருதே, அந்த ஹதீஸில் அபூ சாலிஹ் ஒரு இடம் பெறுவார். அந்த அபூ சாலிஹ் பலவீனமானவர். அதை யாரை சொல்றா? அஹ்மது இப்னு ஹம்பலை சொல்றார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சொல்லிட்டு அவர் சொல்றாரு, மீண்டும் சொல்கிறார், பெண்கள் கபர் ஜியாரத்து செய்யலாம். மீண்டும் சொல்கிறேன், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஜாரத்து கபர் அஹீஹா. மறுபடியும் சொல்றார், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய சகோதரரின் கபரை ஜியாரத்து செய்தார்கள். எப்படி தடுக்க முடியும்? அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி.